வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கேன். இரண்டாவது தளம், அதாவது செகண்ட் ஃப்ளோர், 2 படுக்கை அறை, 2 BHK, கட்டப்பட்ட பகுதி 865 சதுரடி, UDS 429 சதுரடி, செகண்ட் ஃப்ளோருங்க. கட்டப்பட்ட பகுதி அப்பார்ட்மெண்ட் பேர் green apartments, covered car parking இருக்குது. திருப்பதி நகர், வெள்ளனூர், திருவள்ளூர். வங்கி கோட் பண்ணியிருக்க பிரைஸ் 21,58,380. வங்கியுடன் அப்பாயின்மெண்ட் பெற்று பின்னர் சொத்தை பார்வையிடவும். தொடர்புக்கு ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் லீகல் மற்றும் சப்போர்ட் குழு, இரண்டாவது தளம், கதவு எண் 31, பழைய எண் 14, தெற்கு மாட தெரு, மயிலாப்பூர், சென்னை 4. திரு நடராஜன் அவர்களை தொடர்பு கொள்ளலாம். மொபைலில் 9381740498. மேலும் விவரங்களுக்கு 9381740498. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அல்லது என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் தேர்வு செய்து பார்த்து பயனடைய முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.